மேற்கு மலை தொடர்ச்சி மலையில மழை பெஞ்சு திடீர்னு வெள்ளம் வருது. திடீர் வெள்ளத்துல சிக்கிக்கிறாங்க. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? நாங்க போய் கொடையை பிடிச்சு அந்த தண்ணியை விழா விடாம பாக்கணுமா?
என்னோட இல்ல சார், நீங்க
இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நேரங்கள்ல இப்ப சில மாவட்டங்கள்ல கொட்டிக்கிட்டு இருக்கு மழை. நேத்தெல்லாம் கூட ஒரு ஊர்ல பதினாறு பதினாறு அதுதான் இருங்க சார்.
மழை கொட்டலைன்னு ஒரு கேள்வி கேட்கல. கொட்டுற மழைக்கு மக்கள் பாதிப்பு அடைகிறாங்க, அதுக்கு அரசு ஏன் மெத்தனமா இருக்குன்னு கேள்வி கேட்கல.
அரசு வந்து நீங்க நீங்க ஒரு விஷயம் சும்மா இருமையா,
திமுக காரங்களே கேள்வி உள்வாங்க மாட்டீங்களா? கடபட கடபட பேசிட்டே இருக்கீங்க.
ஒரு ஆட்டோவே உள்ள சரிஞ்சு பார்த்தோம். நல்ல உயிர் வந்து எந்த சேதம் ஏற்படல. அந்த அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம அரசு மெத்தன போக்கா இருக்கு.
அதுக்கு என்ன பண்றது? மெத்தனை போக்கு. நீ வேணா போய் அவங்கள கைய கயிறை கொடுத்து அவங்கள வேணா உயிரை காப்பாத்து. எப்படி இந்த ஐம்பத்தொன்பது பேரை எப்படி பிடிச்சி கைது பண்ணாங்க? கஞ்சா கேஸ்ல தானே கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அப்புறம்
சவுக்கு சங்கர் மேலே போய் கேஸ் போட்டிருப்பாங்க. கஞ்சாவை விட மோசமான முறையில இன்னைக்கு மாத்திரைகள், மருந்து மாத்திரை, இன்ஜெக்ஷன் எல்லாம்.
மாத்திரை இன்ஜெக்ஷன்.
ஏங்க, சவுக்கு சங்கர் வந்து கஞ்சா வச்சிருந்தான்னு சொல்லி பொய் கேஸை போட்டு அவன் ஆபீஸையும் வீட்டுக்கு உள்ள பூரா அள்ளிட்டு போனீங்களா? அதே மாதிரி ஒரு நாலு மெடிக்கல் ஷாப் மீது கை வைக்க சொல்லுங்க திமுக தமிழக அரசை. சென்னையில ஒரு மாத்திரை விற்கதா பாருங்க.
சரி, இந்த மெத்தோ, இந்த மெத்தோ பெட்ட பையனோ, இந்த மாதிரி பேர்லாம் வந்து கேள்வியே நாங்க பட்டது கிடையாதுன்னு சொல்லி காவலர்கள் அதிகாரிகள் சொல்றாங்களே, நான் அந்த பேரே கேள்விப்பட்டது கிடையாது.
ஆமையா புதுசு புதுசா தான் வரேன்.
இப்பதான் வந்து வந்து திமுக ஆட்சியில தான் வந்து நிறைய
ஆமா, திமுக.
கீழே அந்த மூணு சமாதிக்கு உண்டான இட நிலப்பரப்பை இவங்க ஆக்குப்பை பண்ணி அதை அப்படியே கடலுக்கு போற மாதிரி அந்த படிக்கட்டை வச்சு எவ்வளவு பிரம்மாண்டம், பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க.
KUKU SEITHIGAL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு கரா ரஹீம் அவங்களும், மேலும் Tamil Nadu நாயுடு பேரவைத் தலைவரும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் காமாட்சி ஐயா இருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்
கடந்த மே பதினாறுல இருந்து இருபது வரை இந்த கடந்த இந்த ஐந்து ஐந்து நாட்கள்லயே வந்து கிட்டத்தட்ட பதினோரு உயிரிழப்புகள் நடந்திருக்கு. இந்த கத்திரி வெயிலையும் சில இடங்கள்ல பெய்த இந்த மழையின் காரணமாக இவ்வளவு அரசு மெத்தன போக்கா இருக்காங்கிற ஒரு கேள்வி எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
தம்பி. நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மழை வந்து இதுவரை உலக சரித்திரத்திலே இல்லாம ஏப்ரல் மே மா மே மாதங்கள்ல குடிதண்ணீர் தட்டுப்பாடு வந்துருமோன்னு ஒரு பயந்து இதுக்காகவே ஒரு டிபேட் நடத்தி தண்ணி எங்க பார்த்தாலும் தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு குடத்தை தூக்கி திரியிறாங்கன்னு தென் மாவட்டங்கள்ல எல்லாம், அதுவும் ராம்நாடு ம சிவகங்கை மாவட்டங்கள்ல எல்லாம் அன்னைக்கு படத்தை பிடிச்சி போட்டு என்னை வந்து நியூஸ் சேனலை கூப்பிட்டு பேசினாங்க. அவ்வளோ ஒரு கடுமையான சூழ்நிலை இருந்தது. இந்த சூழ்நிலையில நீங்க சொன்ன மாதிரி அந்த இறைவன் வந்து கண்ணை முழிச்சு பார்த்து இயற்கை வந்து இன்னைக்கு பயங்கரமா தமிழகம் சென்னையை தவிர மற்ற மாவட்டங்கள் பூரா கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நேரங்கள்ல இப்ப சில மாவட்டங்கள்ல கொட்டிட்டு இருக்கு மழை. நேத்தெல்லாம் கூட ஒரு ஊர்ல பதினாறு பதினாறு அதுதான் இருங்க சார்.
இப்போ மழை கொட்டலைன்னு ஒரு கேள்வி கேட்கல. கொட்டுற மழைக்கு மக்கள் பாதிப்பு அடைகிறாங்க, அதுக்கு அரசு ஏன் மெத்தனமா இருக்குன்னு கேள்வி கேட்கிறேன்.
அரசு வந்து இங்க பாருங்க சார், ஒரு நீங்க நீங்க ஒரு விஷயம் சார் சும்மா இருமையா.
கேள்வியை முதல்ல வாங்கிக்கினேன். திமுக காரங்களே கேள்வி உள்வாங்க மாட்டீங்களா? கடபட கடபடன்னு பேசிட்டே இருக்கீங்க, என்ன சும்மா இருங்க?
இப்போ இங்க பாருங்க, பேரிடர் மீட்பு படைன்னு வந்து பெரிய பெரிய ஊர்களை எல்லா ஊர்களுக்கும் நாங்க ஆளுகளை இப்ப வச்சிருக்கு. அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் கொடுக்கப்பட்டு எல்லாம் தயார் நிலையில தான் இருக்காங்க.
எங்க அறிவாலயத்தில் இருக்கிறாங்களா?
எங்கன்னா திடீர்னு இங்க பாரு, நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, பழைய குற்றாலத்துல ஏ சொல்ற கேளுமையா, பழைய குற்றாலத்துல குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தென் மாவட்டங்கள்ல அடிக்கிற மழை
யாரு? மாப்போசி உடைய கொள்ளு பேரன் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை தண்ணி கொட்டுது. திடீர்னு மழையே இல்லை அங்க குற்றாலத்துல.
அதை குற்றம் சொல்லி அவரு அதை குற்றம் சொல்ல கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சொல்றது கேளு,
தண்ணி வேணுமா?
நான் சொல்றது கேளுமையா, என்ன சொல்ல வர்றேன்னு.
தண்ணி கொடுங்க பாவம். அவர் அவர் சொல்றது அவரை அவராலே முடியாம இது பண்ணு.
திடீர் திடீர்னு இங்க பாரு, திடீர்னு மழை வந்து பெஞ்சு, எங்க மலையில மழை பெஞ்சு வெள்ளம் வந்து திடீர்னு வெள்ளம் கொட்டினதுல அந்த குழந்தைய தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு. புரிஞ்சதா?
அதை குற்றம் சொல்லுங்க.
இல்ல, அந்த சிறுவருடைய இது பாபு பாபு சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பேர், பாபு சிதம்பரத்தினுடைய கொள்ளு பேர்.
அத அதுக்கு நம்ம சிதம்பரம் பிள்ளையினுடைய, ஆமா சிதம்பரம் பிள்ளையினுடைய கொள்ளு பேரன் சரியா?
நான் என்ன சொல்ல, கொள்ளு போறணும் முள்ளு போறணும்.
இல்ல, அந்த வெள்ள அபாயம் அதுலயும் உங்களுடைய ஃபெயிலியர் தான். உங்க அரசோட ஃபெயிலியர் சொல்லி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அது என்ன ஏப்பா? ஆமா, நாங்க போய் கொடைய புடிச்சு அந்த தண்ணியை விழா விடாம பாக்கணுமா?
என்னோட இல்ல சார், நீங்க அபாய எச்சரிக்கை ஏற்கனவே விட்டுருக்காங்க. நீங்க வந்து மக்களை வந்து இப்ப அனுமதிச்சிருக்கீங்க குளிக்கிறதுக்கு.
ஏப்பா
மாநில அரசோட கட்டுப்பாட்டுல தானே இருக்காது.
இங்க பாரு, இங்க பாரு, அலாட் கொடுத்துருக்குன்னா எங்க மழை பெய்யுது?
மத்திய அரசு உங்களுக்கு அலர்ட் கொடுக்குது.
மழையில கேரளால கேரளா மழை, மேற்கு மலை தொடர்ச்சி மலையில மழை பெஞ்சு திடீர்னு வெள்ளம் வருது. திடீர் வெள்ளத்துல சிக்கிக்கிறாங்க. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? முந்தா நாள் கூட என்ன ஆயிடுச்சு, மெயின் அருவியில வந்து எப்பயுமே வராது கண்ணு. நானும் நான் அங்க குற்றாலத்துல பல ஆண்டுகள் இருந்தவன் தான். திடீர்னு மெயின் அருவியில இருந்து நம்ம நடந்து போற பாதை, அந்த பாதை வழி தண்ணி வந்துருது. சரிங்களா? அது எவ்வளவு மழை வந்தாலும் அது ஆத்துல கீழே போயிடும். இதுல வந்துருச்சு தண்ணி. அப்ப அந்த அளவுக்கு மழை பொழிவு. சோ ஆகையினால நீங்க ஒரு விஷயம், இயற்கையை வந்து மனிதனால் கட்டுப்படுத்தவே முடியாது. முத அதை முடிவு பண்ணிக்கோங்க.
சரி, இப்ப பதினோரு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல,
இயற்கை தான் பெரிய. பதினோரு பேர் உயிர் இழந்திருக்காங்க, அதான் சொல்றேன். இப்ப அந்த குழந்தைய அதுல சேர்த்து தான் புரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம மீட்பு படைனா ஒரு வெள்ளம் வந்து ஒரு ஆத்துல சிக்கிட்டாங்க, தண்ணியில சிக்கிட்டாங்க அப்படின்னா தான் போய் காப்பாற்ற முடியுமே தவிர, இந்த மாதிரி இறந்து போனது ஆடு மாடுகள் ஆத்துல போது அடிச்சுட்டு போது அதை பிடிச்சி இழுத்து கரையில சேர்க்கலாம். ஒரு ஆளு ஆத்துல தண்ணியில மாட்டிக்கிட்டான்னா அவனை கரையில சேர்க்கலாம். இது மாதிரிதான் மீட்பு பணி பண்ண முடியுமே தவிர வேற என்ன பண்ண முடியும்? நீங்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க? இவ்வளவுதான் பண்ண முடியும். இது வந்து நாங்க வாழ்ந்த அரச வருத்தத்தை தான் தெரிவிக்க முடியுமே தவிர இது எங்களுடைய ஸ்லாக்னஸ் சொல்ல முடியாது. மத்திய அரசு
அப்ப
அப்போ
மாநில அரசுடைய மீட்பு
இரங்கல் கடிதம் மட்டும் விட்டுட்டீங்க.
அப்போ
படைகள் வந்து ரெடியா தான் இருக்கு.
சரி,
எதிர்கட்சியா இருக்கும்போது மட்டும் இந்த மாதிரி விஷயத்துக்கு பொங்கல் வச்சது ஏன்?
அதெல்லாம் நாங்க பொங்கலும் வைக்கல.
எடுத்து காட்டோமா?
இங்க பாருங்க, அது வந்து நாங்க வந்து இது வந்து சும்மா சாதாரண மழைக்கு இல்ல, இது வந்து திடீர்னு வந்த மழை, புரிஞ்சுக்கோங்க. ஆனா அதுக்கு மீட்பு இங்க பாருங்க, அங்க
அப்ப மட்டும் அப்படி சொல்லி வச்சுட்டா வந்து அதிமுக ஆட்சியில ஏங்க அதிமுக ஆட்சியில போன் பண்ணிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி டெலிகிராம் அடிச்சுட்டு இமெயில் அனுப்பிட்டு ஏன் இமெயில் இமெயில் அனுப்பி அதுக்கப்புறம் வந்து மழை வந்துதான் இப்ப வந்து திடீர்னு வந்துச்சான்.
ஏங்க அதிமுக ஆட்சியில என்னைக்கு மே மாசத்துல மழை பெஞ்சிச்சு சொல்லுங்க? பத்தாண்டு காலத்துல எங்கேயாவது மழை பெஞ்சிச்சுன்னு சொல்லுங்க. மே மாதத்துல எந்த கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச இந்த ஐம்பது ஆண்டு காலத்துல எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு ஐம்பது இல்ல ஒரு எழுபது அறுபது வருஷம் வச்சுக்கோங்க.
மழைனாவே இயற்கை சீற்றங்களே என்பது ஏங்க
இந்த அறுபது வருஷத்துல மே மாதத்துல அக்னி நட்சத்திரத்துல மழை இவ்வளவு கொட்டுறது இப்பதான்.
அதெல்லாம் எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்துல வந்திருக்கு.
அவ்வப்போது இப்ப லேசா பெய்யும், இப்ப கொஞ்சம்
அது வேற
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லாம் பெஞ்சிருக்குங்க.
கூடுதலா பெஞ்சிருக்கலாம், அவ்வளவுதான். கூடுதலா பெஞ்சிருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மே மாசத்துல பெஞ்சிருக்கு.
சார். இவ்வளவு இவ்வளவு மழை இல்ல சார்.
பெய்யலன்னு சொல்ல இவ்வளவு மழை இல்லை அவ்வளவு மழை இல்லை.
பதினாறு சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் மழை எங்க பெஞ்சு
ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் காணும். அதாவது இது நேரம் இது வரல இவங்க சொல்றது என்ன,
சார்? இருபது சென்டிமீட்டர் மழை, பதினாறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. முந்தா நாள் நேத்து பதினாறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. திருப்பூர்ல திருப்பத்தூர்ல என்ன மழை கொட்டிட்டு இருக்கு, என்ன பேசுறீங்க? மதுரையில எங்க சார்? அக்டோபர் நவம்பர்ல தான் வெள்ளம் போகும் சார். இப்ப மதுரையில வெள்ளம் போகும் சார்.
பார்த்தோமே, மேம்பாலம் மேம்பாலத்துக்கு புளிய தோண்டி வச்சுட்டு தண்ணி வேற அங்க கெட்டி நின்று ஒரு ஆட்டோவே உள்ள சரிஞ்சு பார்த்தோம். நல்ல உயிர் வந்து எந்த சேதம் ஏற்படலை. அந்த அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம அரசு மெத்தன போக்கா இருக்கு.
அதுக்கு என்ன பண்றது? மெத்தனை போக்கு. நீ வேணா போய் அவங்கள கைய கயிறை கொடுத்து அவங்கள வேணா உயிரை காப்பாத்து.
நீங்க சென்னையில உங்களுடைய
சும்மா இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க.
பாத்தீங்களா, மக்களை எவ்வளவு பயப்படுத்துறீங்க பாருங்க.
வண்டவாளம் தண்டவாளம் சென்னையில நடந்தது.
இங்க பாரு, எங்களால் நாங்க ஏற்கனவே மீட்பு படைய நாங்க அமைச்சிருக்கோம்.
இல்ல இல்ல சென்னையில என்ன நடந்தது? வட சென்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? திமுக தெரியும் இல்லையா?
மீட்பு படை அதனுடைய பணியை செய்து பல உயிர்களை காப்பாத்திருக்காங்க. இன்னும் இன்னும் நாலு நாளைக்கு கொ கொட்டு மழைன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நாலு நாளைக்கு மழை இருக்கு. இந்த நாலு நாள் மழையும் நல்லபடியும் சாக மாட்டாங்க.
அந்த நாலு நாள் இன்னொரு பதினோரு பேர் சாவாங்களா ஐயா?
அந்த அளவுக்கு நாங்க பாதுகாப்பு அரணாகத்தான் இப்ப நாங்க எல்லாத்தையும் அமைச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப இருந்துட்டீங்கல்ல, பதினோரு பேர் மறந்துச்சாங்க, இருந்துட்டீங்க.
இங்க அதெல்லாம் எப்படி இறந்தாங்கிறத முத தெரியணும். இறந்துட்டாங்க, மரணிச்சுட்டாங்க, மரணிச்சுட்டாங்க, என்ன மாதிரி சூழ்நிலையில இறந்தாங்க, என்ன சூழ்நிலையில இறந்தாங்கன்னு பாக்கணும்.
சென்னையில நடந்ததுக்கு இவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஆச்சா இல்லையா? சென்னை போன்ற நகரங்கள்லயே இவங்க மழை வெள்ளத்துல இவங்க என்ன துரிதமா பணியாற்றினாங்க?
சும்மா இருக்கு.
மெத்தனை போக்கு, இவங்களுடைய அரசுடைய மெத்தனை போக்கு.
ஆமாங்க, நாப்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா யாரு என்ன பண்ண முடியும்?
ஆ ஊனா இதை கத்துக்கிட்டாங்க.
ஆஹ் முப்பத்தி எட்டு
சும்மா இருக்க.
இல்ல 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 ஆ ஊனு
முப்பத்தாறு சதவீதம் தான் மழை பெஞ்சிச்சு
யார் சொன்னா? சென்னையில
கேளுங்க
சென்னையில.
நாப்பத்தெட்டு, சென்னையில நாப்பத்தெட்டு.
கேளுங்க இவங்க மக்களை
முப்பத்தி எட்டு சதவீதம் தான் பெஞ்சிச்சு. நாற்பத்தி ஒன்பதுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முடிச்சூர்ல தான் மேக்சிமம் நாற்பது நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர்.
சரி சரி, முப்பத்தாறே வச்சுக்கய்யா. முப்பத்தாறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா என்ன செய்வ?
முப்பத்தி எட்டு
ஒரு வாரம் கண்டினியூவா பெஞ்சிச்சு.
ஒரு வாரம்லாம் கண்டிப்பா பெய்யுது.
இல்ல இல்ல இன்னும் இவங்க இதே கால காலத்தை ஓட்டிக்கிட்டு
ஆஹ் அத்தனை எத்தனை நாள் பெஞ்சுச்சு?
ம்.
இத்தனை சென்டிமீட்டர் பெஞ்சு அத்தனை சென்டிமீட்டர் பெஞ்சு அது கேள்வி இல்லை.
உங்க ஊர்ல உடன்குடியா தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சதா?
மழை போன்ற இயற்கை சீற்றங்களால் வரக்கூடிய,
காயல்பட்டினம் காயல்பட்டினம்
காயல்பட்டினத்துல தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சா?
நான் என்ன சொல்றேன்,
சரி.
இதுக்கு முன்னாடி எப்பயா தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் Tamil Nadu ல எப்பயா பெஞ்சிச்சு? நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பெஞ்சிச்சான்.
ஆமா ஐயா,
இப்ப பெய்யுது.
அதான் ஐயா, கிளைமேட் சேஞ்சிங் ஒண்ணு ஏற்படுது. இதெல்லாம் செந்தமிழ் seeman என்ன சொல்றாரு, இந்த மாதிரி மலைகளை வெட்டாதீங்க, மலையில வெட்டுறதுனால வந்து கிளைமேட் சேஞ்சிங் வந்து ஏற்படும் அப்படிலாம் பல விஷயங்கள் வந்து மேலும்
சும்மா என்னத்தையோ கதை.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், seeman மட்டும் சொல்ல,
இவரு மரங்களை வளர்க்கணுன்றாரு.
இயற்கை சீற்றங்களை வல்லுநர்கள் எல்லாமே சொல்லிட்டு வர்றாங்க. இது போன்ற ஆற்று மணலை வந்து அள்ளுறது, அப்புறம் மலையை வெட்டி நாசமாக்குறது, மரங்களை வெட்டி நாசமாக்குறதெல்லாம் வந்து இது போன்ற வந்து இயற்கை சீற்றங்கள் மாறுபடும்.
ம், மரங்களை வெட்டி.
இயற்கை சீற்றங்கள் மாறுபட வரக்கூடிய ஆபத்துகள் பெரும் மழை போன்ற வெள்ளம் போன்ற விஷயங்களை அரசு துரிதமா நடவடிக்கை எடுக்கணும். ஆஹ் அது அந்த காலத்துல இப்படி பெஞ்சுதா, இந்த காலத்துல இப்படி பெஞ்சுது, இவங்க இப்போ நாங்க வந்த பிறகுதான் இவ்வளவு பெஞ்சுது, அவங்க இருக்கும்போது இவ்வளவு பெய்யல, என்னையா இது
ம். ம், ம்.
நாங்க கண்ணும் கருத்துமா தாங்க நாங்க மக்கள் சேவையே மகேசன் சேவையை நாங்க நினைக்கிறோம்.
திடீர்னு வந்தது? நீங்க சென்னை, உங்க போச்சு சென்னையில தெரியும்.
சும்மா இருங்க, சும்மா.
சென்னையில வட சென்னையில நானே நேர்ல பார்த்தவன்.
ஆமா,
அந்த போச்சு தான் அங்க மதுரை இப்போ உட்பட தென் மாவட்டங்கள்ல நீங்க வந்து துரிதமான நடவடிக்கை எடுக்கிறது என்ன நடந்துட்டு இருக்குன்றது தெரியும்.
ம்.
உங்க பேச்சை, உங்க அரசுடைய பேச்சை அரசு ஊழியர்களே கேட்க தயாரா இல்லை.
ம்.
நடவடிக்கைகள் எதுவும் துரிதமா எடுக்கிறது இல்லை. மழை வெள்ளம் வந்ததுன்னா மின்சாரம் உட்பட அப்படியே எல்லாமே நிறுத்தமாயிருது, ஸ்தம்பிச்சு போகுது அரசு. அந்த அளவுக்கு ஒரு தவறான ஒரு வழி நடத்தல் தமிழ்நாட்டுல இருக்கு.
திரு காமாட்சி ஐயா, அதே போல ஐ- ஐம்பத்தி எட்டு கைதுகள் வந்து கடந்த ஏழு நாட்கள்லயே சென்னை மாநகரத்திலே வந்து நடந்திருக்கு. இந்த கஞ்சாவனுடைய விவகாரத்துல நம்ம பிரத்யேகமா செய்திகள் பாக்குறோம். கடுமையான ஒரு புழக்கங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு. நானும் வந்து கமிஷனர் அவர்கள்ட்ட ஒரு நேர்காணல் எடுத்திருந்தேன். அவரு சில பகுதிகள்லாம் குறிப்பிட்டே சொல்றாரு. ஆனா இதெல்லாம் வந்து அரசுக்கு தெரியாதா? மேலும் அஹ், மதுரை கிளையினுடைய நீதி அரசர்கள் இருவர், தனபால் மற்றொரு இன்னொரு நீதி அரசர், அவர் வந்து ஒரு குழு அமைங்க, இதுக்குன்னே ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸை வந்து வைங்க அப்படின்னு அறிவுறுத்தியும் கூட நம்முடைய முதல்வர் அவர்கள் டிஜிபியோட மீட்டிங்கை மட்டும் ஒண்ணு வச்சு, பட் ஆனா ஒரு குழு அமைக்கல. இது வந்து நம்ம ஒழிக்கணும்னு ஒரு இருக்கோமா, நம்ம அதுக்கு ஒரு துரிதமா ந- நடவடிக்கை எடுக்கிறோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல எப்படி இந்த ஐம்பத்தொன்பது பேரை எப்படி புடிச்சு கைது பண்ணாங்க? கஞ்சா கேஸ்ல தானே கைது பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அப்புறம்
சவுக்கு சங்கர் மேலே போய் கேஸ் போட்டிருப்பாங்க.
சும்மா இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
சவுக்கு சவுக்கு சங்கர் மேலே போட்ட உண்மை கேஸா?
அந்த ஐம்பத்தி எட்டு ஐயா, அந்த ஐம்பத்தி எட்டுல
சவுக்கு அவன் அவனே கஞ்சா குடிக்க அப்புறம் என்ன, அவன் சும்மா
சும்மா
சவுக்கு உட்பட ஐயா,
இருங்க.
இருங்க, சும்மா இருங்க.
ஐம்பத்தி எட்டுல சவுக்கு உட்பட அப்படிதானே?
எது
ஐம்பத்தி எட்டு பேர்ல சவுக்கு உட்பட தானே ஐம்பத்தி ஏழு பேர்.
அது அது அந்த கணக்கெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல, இன்னைக்கு க- பத்திரிகை நியூஸ் அப்படி.
இங்க பாரு, இங்க பாரு, அது மட்டும் இல்ல, நாலு நாளைக்கு முன்னாடி சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல கூட தான் அந்த வெளிநாட்டுல இருந்து வந்த ஒரு பொண்ணு வந்து இருபத்தி அஞ்சோ இருபத்தாறு கோடி பெருமானம் உள்ள சில க வெளிநாடுடைய அந்த இன்ஜெக்ஷன் மெடிசன்ஸ் அது இதெல்லாம் போதை வஸ்துக்கெல்லாம் கடத்தி வந்தா அவளையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம், ம், ம்.
இது மாதிரி அதாவது நான் என்ன சொல்றேன், இது வந்து
இல்ல இப்போ இந்த கஞ்சா விவகாரம் வச்சுக்கோங்க. இந்த கஞ்சா விவகாரம் கூட ஜாஃபர் சாதிக்கு முன் ஜாஃபர் சாதிக்கு பின் அப்படிதான் பார்க்கப்படுது. ஜாஃபர் சாதிக்கு அந்த கைது செய்த பிறகுதான் கடுமையான புழக்கம் வந்து தமிழ்நாட்டுல ஏற்படுதுன்னு சொல்லி நான் சொல்லல, முன்னாள் காவல்துறை அதிகாரி அவர் மேற்கோள் காட்டுறாரு.
நம்ம வந்து அதிகமா விழிப்புணர்வோடு இப்ப வந்து சர்ச் பண்ணி எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லாக்னஸா இருந்த காவல்துறை இப்ப கண்ணும் கருத்துமா அதை வந்து க கலைஞருடைய சவுக்க கையில எடுத்துட்டாரு.
இல்ல எடப்பாடியார் ஆட்சியில பத்து ஆண்டு இருந்தாங்க.
இங்க பாரு,
அப்போ அந்த மெத்தோ, இந்த மெத்தோ பெட்ட பையனோ இந்த மாதிரி பேர்லாம் வந்து கேள்வியே நாங்க பட்டது கிடையாதுன்னு சொல்லி காவலர்கள் அதிகாரிகள் சொல்றாங்களே.
இந்த பேரே நாங்க நான் அந்த பேரே கேள்விப்பட்டு கிடையாது.
காவல் அதிக பாரு. ஆமையா புதுசு புதுசா தான் வரேன் இப்ப.
இப்பதான் வந்து புதுசா வந்து திமுக ஆட்சியில தான் வந்து நிறைய உங்க ஆட்சியில அது அதிகமா வருது அப்படின்றாங்க, புழக்கம் வருதுன்றாங்க.
ஆமா திமுக ஆமா திமுக ஆட்சியில எல்லாம் காலங்கள் மாற மாற எல்லாமே மாறும். அவன் பத்தாண்டு காலத்துல அவன் இதை பத்தியே கண்டுக்கிடவே இல்லை. அது வளர்த்து விட்டு போயிட்டான்.
ஆஹ் காலம் மாற மாறும். இப்ப எப்படி நம்ம வந்து டாஸ்மாக்ல வந்து கோதுமை பீர்லாம் அறிமுகப்படுத்தினோமோ அந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்து சார்ந்து வரும் அடுத்து.
மா இங்க பாரு, டே சும்மா இரு. கத்திரிக்காய் அது வளர்ந்து மரமாயிடுச்சு.
ம்.
இப்ப அந்த மரத்தை நாங்க வெட்டிட்டு இருக்கோம்.
சரி
சும்மா அவன் ஆட்சியில ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு ஒண்ணும் இல்லைன்னா அவன் அவனுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறது உனக்கு தெரியுமா? அவன் ஆட்சியில தான் எல்லாமே இருந்துச்சு, எல்லா புழக்கமும் இங்கதான் இருந்தது. அவன் இப்போ காவல்துறையை கண் மூடித்தனமா மூடி வச்சுக்கிட்டு உட்காந்தான்.
சரி, ஒரு கமிட்டி போடுங்க. எடப்பாடி ஆட்சி காலத்துல இவ்வளவு வந்து அவர் மரமா வளர்க்க விட்டுட்டாரு கஞ்சாவை சொல்லி ஒரு கமிட்டி போட்டு கண்டுபிடிங்க.
என்ன மஸ்துக்கு கமிட்டி கமிட்டி போட்டு கமிட்டி போட்டு அதுக்கு ஒரு கா காசு இங்க பாரு, இங்க
சார், இது சாதாரண விஷயமா சார்? நீங்க போற போக்குல ஒரு அலிகேஷன் வைக்கிறீங்க, முன்னாள் அரசாங்கத்தின் மீது போற போக்குல இப்படி அலிகேஷன் வைக்கிறீங்க.
இல்ல, இதை இவர் சொல்றது முதல்வர் சொல்ல சொல்லுங்க, முதல்வர் சொல்லுங்க.
இங்க பாரு, சும்மா இரு, சும்மா.
சரி, ஓகே.
அதாவது நீ நினைக்கிற மாதிரி இல்ல, புரிஞ்சுக்கோ. கமிட்டியை போட வேண்டியது, அது காசு செலவு பண்ண வேண்டியது, காசு நாங்க ஏற்கனவே கஜானா காலியா இருக்குது.
ஆமாய்யா, பேனா சிலைக்கு தான் வந்து நிறைய
இன்னும் ஆஹ் பேனா செலவு எனக்கு எப்படி வருது வாயில பேனா செலவு.
கலைஞர் சமாதிக்கெல்லாம் தினமும் நம்ம நியூஸ்
இல்ல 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 இல்ல
ஏன் jeyalalitha சமாதிக்க அவங்க பண்ணானுங்களே, அப்ப என்ன கேட்டீங்க?
அப்புறம் விமர்சிச்சோம்.
ஆஹ் விமர்சிச்சு சும்மா
இல்ல இல்ல இப்போ கலைஞருக்கு கீழே அண்டர் கிரவுண்ட்ல மாளிகை கட்டியிருக்காங்க. தாஜ்மஹாலோட பன்மடங்கு இது செலவு பண்ணி தாஜ்மஹால் அளவுக்கு ஈக்குவலா. அதுக்கெல்லாம் எந்த காசு? கவர்மெண்ட் காசா சொந்த காசா?
என்ன பண்ணிருக்கு, என்ன பண்ணிருக்க?
ஏஐ தொழில்நுட்பத்துல கலைஞர் அவர்கள் பேசுகிறார்.
ஆஹ்
போய் பாத்தீங்களா? உள்ள உள்ள போய் பாத்தீங்களா?
யாரெல்லாம் ஐயா நீங்க வந்து உட்காருங்க, கலைஞர் தம்பி பேசலாம். ஏஐ தொழில்நுட்பத்துல ஐயா பேசுறாரு. உங்க முத்தமிழ் அறிஞர் தமிழின தலைவர்
உள்ள போய் பாத்தீங்களா நீங்க?
ஏங்க ஒரு சின்ன ஒரு இதை பண்ணி அதுக்குள்ள போட்டு
டாக்டர் கலைஞர்.
எது சின்ன
சின்னதுல ஐயா இல்ல ஐயா, நல்லா
என்னக்கா?
மொத்தமா, அதாவது மேல ஒரு சமாதி இருக்கு, மூணு சமாதி இருக்குல்ல, கீழே அந்த மூணு சமாதிக்கு உண்டான இட நிலப்பரப்பை இவங்க ஆக்குபை பண்ணி அதை அப்படியே கடலுக்கு போற மாதிரி அந்த படிக்கட்டை வச்சு எவ்வளவு பிரம்மாண்டம், பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க.
பிரம்மாண்டமாக பண்ணிருக்காரு.
இந்த காசு அரசு செலவு காசு தானே,
ஓ,
அரசு காசு இல்லை, எங்க காசு?
பின்ன உங்க காசு எப்படி பண்ண முடியும்? இப்போ உங்க காசுன்னும் போது அங்க வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து அரசு ஊழியர்களா எப்படி வந்து அங்கீகரிச்சிருக்கீங்க?
இங்க பாரு, அரசு ஐம்பது ரூபா செலவு பண்ணா நாங்க கையில இருந்து ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்கோம், புரிஞ்சுக்கோ. சும்மா அது எங்க வருமானம் வருது எங்க அரசுக்கு, எங்க அரசு அமைச்சர் பெருமக்களுக்கு.
இப்ப இதெல்லாம் இதுக்கெல்லாம் காசு இருக்கா ஐயா அரசு? இப்ப இதுக்கு வருமானம் வருதுன்றீங்க.
அமைச்சர் பெருமக்கள் தொழில் பண்றோம்லப்பா, நாங்க என்ன உட்காந்துட்டா இருக்கோம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கு.
கரெக்ட்.
ஆமா, அது சாராயம் காசுறதா என்ன?
அமைச்சர்
சாராயம் காய்ச்சறது, அதுக்கப்புறம் காலேஜ் நடத்துறது எல்லாம் இருக்குல்ல, எல்லாம் எல்லாமே இருக்கு
அதான் அமைச்சர் அவர் சொல்லிட்டாரு, அமைச்சர்கள் மட்டுமா வேலை பார்க்கணும், நாங்க தொழிலே பண்றோம் இல்லை. அதனாலதான் ஒவ்வொருத்தரும் பத்து கல்லூரி, இருபது கல்லூரி, பதினஞ்சு தனியார்.
இருக்குல்ல.
நீங்க திரு தராதீங்க சார், நீங்க எப்படி பாக்குறீங்க? போதை நடவடிக்கைகள் வந்து முதல்வர் அவர்கள் அந்த மீட்டிங்க்கு பிறகு காவல்துறை அதிகாரிகள் வந்து முடுக்கி விட்டுருக்காரா முதல்வர், எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்றேன், இதெல்லாம் முடுக்கவும் வேண்டாம், மடக்கவும் வேண்டாம். அங்கங்க இருக்கக்கூடிய நான் தான் பல இடத்துல நான் தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
எல்லா இன்ஸ்பெக்டர், சென்னை மட்டும் சொல்றேன், சென்னை Tamil Nadu மட்டும், சென்னையில இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் எல்லாரையும் கூப்பிட்டு தலைமைச் செயலகத்துல ஒரு மீட்டிங், உங்க உங்க லிமிட்டுக்குள்ள எல்லாம் இந்த கஞ்சா கஞ்சான்னு பேசக்கூடாது.
ம்.
கஞ்சா மட்டும் போதை இல்லை, மாத்திரைகள் தான் இன்னைக்கு வந்து வழி வழி தவறி போறாங்க.
எல்லாம் நிறைய மாத்திரை இன்ஜெக்ஷன் வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு.
மாத்திரை பிடிச்சாங்களா உடனே அந்த மெடிக்கல் ஷாப்பை லாக் பண்ணணும், மெடிக்கல் ஷாப் ஓனர் தூக்கி உள்ள போடணும்.
ம்.
கஞ்சா கஞ்சாவை விட மோசமான முறையில இன்னைக்கு மாத்திரைகள், மருந்து மாத்திரை, இன்ஜெக்ஷன் எல்லாம்.
மாத்திரை இன்ஜெக்ஷன்ஸ்
அப்போ அதை தடை தடை பண்றதுக்கும் போது நான் ரெண்டு மெடிக்கல் ஷாப் இழுத்து மூடுங்க, நாலு மெடிக்கல் ஷாப் இழுத்து மூடுங்க, ஒரு பத்து மெடிக்கல் ஷாப் ஓனர்களை கைது பண்ணி ஜெயில போடுங்க. ஏங்க சவுக்கு சங்கர் வந்து கஞ்சா வச்சிருந்தான்னு சொல்லி பொய் கேஸை போட்டு அவன் ஆபீஸையும் வீட்டுக்கு உள்ள பூந்து எல்லா கேளு கேளு இல்ல இல்ல கேளு கேளுங்க, அவ உள்ள பூந்து இருந்த கேமரா கேமரா அள்ளிட்டு போனீங்களா?
இல்ல பொய் கேஸ் நீங்க போய் அவர் நிரூபிக்கணும், நிரூபிக்கிற வரைக்கும் நீங்க பொய் கேஸ் சொல்லக்கூடாது.
அதே மாதிரி ஒரு நாலு மெடிக்கல் ஷாப் மீது கை வைக்க சொல்லுங்க திமுக தமிழக அரசு. சென்னையில ஒரு மாத்திரை விற்கதா பாருங்க, ஒரு மாத்திரை விற்கதா பாருங்க.
சரி. ம். ம்.
வெறும் போதை என்ன கஞ்சா கஞ்சான்னு வச்சுக்கிட்டே ஓட்டிட்டு இருக்காங்க.
இல்ல, இவர் சொல்றது நல்ல கருத்து தான். அதை முதலமைச்சர் கண்டிப்பா அதை
செய்ய மாட்டா.
இல்ல ஐயா, இவரு சாமானியர்.
இல்ல இல்ல இத வந்து ஆய்வாளருக்கு கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்.
ஒரு சா-
சும்மா நாங்கள் வந்து டிஜிபி மீட்டிங் வச்சிருக்கோம், அது மீட்டிங் வச்சிருக்கோம், அதெல்லாம் அதெல்லாம் டிஜிபி மீட்டிங் அங்கே கேட்டு வருவாங்க.
ம்.
அது கீழே உள்ளவங்க கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு கார்பரேட் கூட ஒரு அன்கோல இருப்பாங்க. அதனால நடவடிக்கை இருக்காது. இன்ஸ்பெக்டர் டைரக்டா கூப்பிட்டு வச்சு பாருங்க, உங்க லிமிட் ஒழுங்கா இருக்கணும். எந்த லிமிட்ல ஒரு மாத்திரை, ஒரு இன்ஜெக்ஷன், ஒரு கஞ்சா, ஒரு பவுடர் கடிச்சு பார்த்தேன் அந்த விஷயமா நீங்க எல்லாம் வீட்டுக்கு போடுவீங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் மூணு பேரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன் சென்னையில. அதுக்கப்புறம் உயர் அதிகாரி டிசி, நான் ஜேசி பேசுறேன் சொல்லுங்க ஐயா, அந்த பவுடர் கஞ்சா அந்த வையா போனேன், நான் தான் வீட்டுக்கு போனோம், நீ என்ன சொல்றது அப்படின்னு நடவடிக்கை எடுப்பான்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு கமாண்டிங் உருவாகிற வரையிலும் இது தடுக்க முடியாது. இல்லைன்னு சொன்னா உயர் அதிகாரி சொன்னாங்க, அது ஏன்னு சொன்னா ஏசி சொன்னா டிசி, டிசி சொன்னா ஏசி கேட்பார், ஏசி சொன்னா இன்ஸ்பெக்டர் கேட்பார், இன்ஸ்பெக்டர் சொன்னா எஸ்ஐ கேட்பாரு.
சரி.
அப்படிங்கும்போது இது போன்ற குற்றவாளிகளுக்கு திமுக அரசு துணை போயிட்டே இருக்கும். மக்கள் மத்தியில என்னன்னா போதை வஸ்தை ஒழிக்கிறேன் அழிக்கிறேன்னு சொல்லி டவ அடிச்சுட்டே இருப்பாங்க.
ஓகே, திரு காமாட்சி சார், நீங்க கூட சொன்னீங்க திரு தடாராயம் அவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை நல்லா இருக்கு, நான் முதல்வர் அவர்களோட கவனத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனா முதல்வர் அவர்களுக்கு வந்து ஆலோசகர்கள்லாம் வந்து இன்டெலெக்சுவல்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவர்கள்லாம் வந்து கொண்டு சேர்க்க மாட்டாங்க, கொண்டு சேர்க்கல அப்படின்னு சொல்றீங்களா?
திமுக எல்லாம் முட்டா பசங்கன்னு சொல்றாரு.
அதாவது சில விஷயங்கள் வந்து எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இப்ப வந்து இந்த போதை மாத்திரைகள்லாம் வந்து மெடிக்கல் ஷாப்ல தான் சேல் ஆகுதுன்னு இவர் சொல்றாரு. அது மெடிக்கல் ஷாப்ல மட்டும் இல்லை, இது இப்ப கஞ்சா விற்கிறது மாதிரி
என்ன என்ன பாருங்க, மெடிக்கல் ஷாப் எப்படின்னா, இப்ப நீங்க மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட மொத்தமா நான் வாங்கிட்டு நான் தெருவில் உட்காந்து மூலையில உட்காந்து விற்பனை பண்றேன்னு சொன்னா என்னைய கைது பண்றதுக்கு தான் காவல்துறை இருக்காது.
ஆஹ் அப்ப அந்த மாதிரி பண்றாங்க.
தவிர இந்த மாத்திரை வாங்கின மெடிக்கல் ஷாப்பை கைது பண்ணுன்ற நானு. அப்ப மெடிக்கல் ஷாப் இதே மாதிரி கொடுக்க மாட்டா இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல இப்ப மெடிக்கல் ஷாப்புக்கு
இப்ப நீங்க என்ன பண்றீங்க, அது உங்ககிட்ட ஒரு பத்து அட்டை இருபது அட்டை வாங்கிட்டு வந்து நான் அப்படியே ரோட்ல உட்காந்துட்டு என்னை பார்த்தோன்னே தெரியும் இவர் இந்த மாத்திரை விற்கிற, டக்குன்னு போய் பசங்க வாங்கிட்டு வரானுங்க, புரியுதுங்களா? அப்போ நீங்க என்ன பண்றீங்க, அவனை மொத்த வியாபாரி கைது பண்றீங்க. நான் அதற்கு சொல்றேன், மெடிக்கல் ஷாப்பை கைது பண்ணிட்டேன். மெடிக்கல் ஷாப்புக்கு அந்த போன்ற மாத்திரைகளை அளவுக்கு மீறி கொடுக்குறான் பாத்தீங்களா, இது போன்ற மாத்திரைகளை அந்த கார்பரேட் கம்பெனிங்க மீது கை வைக்க சொல்லுங்க, முடியாதுங்க இதெல்லாம்.
ஐயா இப்ப எல்லாம் இந்த பெத்தடின்கிற அந்த இன்ஜெக்ஷனு அந்த மெடிசனை கூட போதைக்கு யூஸ் பண்றாங்க.
ஆஹ்
இது எங்க போய் சொல்றது?
ஏன் ஜாபர் சாதிக்கு பிடிச்சிட்டீங்க, ஜாபர் சாதிக்கு இருந்து இருந்த பறிமுதல் பண்ணிட்டீங்க. ஜாபர் சாதிக்கு அந்த போதை வஸ்து தயாரிக்கிறதுக்காக வாங்கின அந்த மூலக்கூறுகள் வாங்க எங்க இருந்து வாங்கினா மெடிக்கல் இதுல இருந்து தான் வாங்கினது, கம்பாஸ்ல இருந்து தான்.
ம்.
அதாவது மருந்து மாத்திரை தயாரிக்கக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் இருந்து தான் அந்த மூளை, அதாவது அந்த ரா மெட்டீரியலை வாங்கியிருக்கான்.
ரா மெட்டீரியல்.
நீங்க அவங்கள கைது பண்ணியிருந்தீங்கன்னா
அது ரா மெட்டீரியல் கிடைக்கிறதெல்லாம் மும்பை தாங்க, பூரா மும்பை தான்.
அதாங்க நான் அதான் சொல்றேன். நீங்க ஜாபர் சாதிக் கைது பண்ணீங்க கரெக்டு. ஆனா இந்த ரா மெட்டீரியல் இவ்வளோ தனிநபருக்கு இவ்வளோ நீங்க வந்து மருந்து மாத்திரை தயாரிக்க தவிர தனிநபர்களுக்கு எப்படி இது கொடுக்கலாம், இதனால போதை வஸ்து தயாரிக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருந்து நீ இந்த கார்பரேட் கம்பெனிக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுத்திருந்தா இப்படி வந்து ஜாபர் சாதிக் மாரி ஆட்கள் உருவாக மாட்டாங்கன்ற நான்.
ஓகே, உங்களோட இருவரோட கருத்தை பத்தி ரொம்ப நன்றி.